நம்ம Sloka Sagaraல ஏற்கனவே ஞாயிறு முதல் வியாழன் வரை உள்ள தெய்வங்களுக்கான அஷ்டோத்திர சதநாம பதிவு செய்திருக்கிறோம். வெள்ளிக்கிழமைக்கு சுக்கிரன் அதிதேவதை. சுக்கிர பகவானை பற்றிய இதை வழக்கமாக யாரும் சொல்வதில்லை. ஆனால் நம்ம வந்து இப்போ ஜாதகத்தில் சுக்கிரன் நீச்சம் இருக்கு சில பேருக்கு அப்படின்னு சொல்லி திருமண தடைகள் வரும். சில பேருக்கு இந்த ஸ்லோகம் ஒரு அருமருந்து போன்ற விஷயம். இதை அவர்கள் பிரதி வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரன் நவகிரக படத்தை வைத்து விளக்கேற்றி மலர்களால் அர்ச்சித்து இயன்றதை நிவேதனம் செய்து, குறிப்பாக இனிப்பு பதார்த்தங்கள் பாயசம், பால், கேசரி, சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரியான இனிப்பு பதார்த்தங்களை அல்லது கல்கண்டு, இந்த மாதிரியான கல்கண்டு, சர்க்கரை, சர்க்கரையால் செய்யப்பட்ட சர்க்கரை மிட்டாய்கள் இந்த மாதிரி பதார்த்தங்களை நிவேதனம் செய்து சுக்கிர பகவானை மனதார வேண்டிக் கொண்டு ஒன்பது வாரங்கள் இதே மாதிரி பூஜை செய்து வந்தால் அவர்களுக்கு திருமண தடை விலகி நல்ல வரன் அமைந்து அமோகமான திருமண வாழ்க்கை அமையும். அதே மாதிரி சுக்கிரன் கோவில் கஞ்சனூர் என்ற இடத்துல இருக்குது, கும்பகோணத்துக்கு பக்கத்தில். அந்த ஊரில் இருக்கிற சுக்கிரன் படம் கிடைத்தால் கூட வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் அந்த கோவிலுக்கு சென்று சுக்கிரனை வழிபட்டு சுக்கிரனுக்கு வெண்ணிற வஸ்திரம் சாத்தி இந்த மாதிரி அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு இந்த சுக்கிரதோஷம் நீங்கி அருமையான மனவாழ்வு அமையும். சுக்கிர பீஜ மந்திரம். ஓம் திராம் த்ரீம் திரௌம் சஹ சுக்ராய நமக. அஷ்டோத்தர சதநாமாவளி. ஓம் சுக்ராய நமக. ஓம் சுசயே நமக. ஓம் சுபகுணாய நமக. ஓம் சுபதாய நமக. ஓம் சுபலக்ஷணாய நமக. ஓம் சோபனாக்ஷாய நமக. ஓம் சுப்ரவாகாய நமக. ஓம் சுத்தஸ்படிக பாஸ்வராய நமக. ஓம் தீனார்த்திஹராய நம. ஓம் தீனார்த்தி ஹரகாய நமக. ஓம் தைத்தியகுரவே நமக. ஓம் தேவாபிவந்திதாய நமக. ஓம் காவ்யாசக்தாய நமக. ஓம் காமபாலாய நமக. ஓம் கவயே நமக. ஓம் கல்யாணதாயகாய நமக. ஓம் பத்ரமூர்த்தயே நமக. ஓம் பத்ரகுணாய நமக. ஓம் பார்கவாய நமக. ஓம் பக்தபா ஓம் பக்த பாலனாய நமக. ஓம் போகதாய நமக. ஓம் புவனாத்யக்ஷாய நமக. ஓம் புக்தி முக்தி பலப்பிரதாய நமக. ஓம் சாருசீலாய நமக. ஓம் சாருரூபாய நமக. ஓம் சாருச்சந்திர நிபானனாய நமக. ஓம் நிதயே நமக. ஓம் நிகிலசாஸ்திரஜாய நமக. ஓம் நீதி வித்யா துரந்தராய நமக. ஓம் சர்வலக்ஷண சம்பன்னாய நமக. ஓம் சர்வாபத்குணவர்ஜிதாய நமக. ஓம் சமானாதிக நிர்முக்தாய நமக. ஓம் சகலாகம பாரகாய நமக. ஓம் பிருகவே நமக. ஓம் போககராய நமக. ஓம் பூமீசுர பாலன தத்பராய நமக. ஓம் மனஸ்வினே நமக. ஓம் மானதாய நமக. ஓம் மான்யாய நமக. ஓம் மாயாதீதாய நமக. ஓம் மகாயசசே நமக. ஓம் பலிப்பிரசன்னாய நமக. ஓம் அபயதாய நமக. ஓம் பலினே நமக. ஓம் சத்யபராக்கிரமாய நமக. ஓம் பவபாச பரித்யாகாய நமக. ஓம் பலிபந்த விமோச்சகாய நமக. ஓம் கணாசயாய நமக. ஓம் கணாத்யக்ஷாய நமக. ஓம் கம்புக்ரீவாய நமக. ஓம் கலாதராய நமக. ஓம் காருண்யரச சம்பூர்ணாய நமக. ஓம் கல்யாண குணவர்தனாய நமக. ஓம் ஸ்வேதம்பராய நமக. ஓம் ஸ்வேதவபுஷே நமக. ஓம் சதுர்புஜ சமன்விதாய நமக. ஓம் அக்ஷமாலாதராய நமக. ஓம் அச்சிந்தியாய நமக. ஓம் அக்ஷீணகுணபாசுராய நமக. ஓம் நக்ஷத்திரகண சஞ்சாராய நமக. ஓம் நயதாய நமக. ஓம் நீதிமார்கதாய நமக. ஓம் வர்ஷப்பிரதாய நமக. ஓம் ஹிருஷிகேசாய நமக. ஓம் கிலேசநாசகராய நமக. ஓம் கவயே நமக. ஓம் சிந்திதார்த்த பிரதாய நமக. ஓம் சாந்தமதியே நமக. ஓம் சித்த சமாதி கிருதே நமக. ஓம் ஆதிவ்யாதிஹராய நமக. ஓம் பூரி விக்ரமாய நமக. ஓம் புண்ணியதாயகாய நமக. ஓம் புராண புருஷாய நமக. ஓம் பூஜ்யாய நமக. ஓம் புருஹுதாதி சன்னுதாய நமக. ஓம் அஜேயாய நமக. ஓம் விஜிதாராதையே நமக. ஓம் விவிதாபரணோஜ்வலாய நமக. ஓம் குந்த புஷ்ப பிரதீகாசாய நமக. ஓம் மந்தஹாசாய நமக. ஓம் மகாமதையே நமக. ஓம் முக்தாபல சமானாபாய நமக. ஓம் முக்திதாய நமக. ஓம் முனிசன்னுதாய நமக. ஓம் ரத்னசிம்ஹாசன ரூடாய நமக. ஓம் ரதஸ்தாய நமக. ஓம் ரஜதப்பிரபாய நமக. ஓம் சூரியபிராக்தேச சஞ்சாராய நமக. ஓம் சுரசத்ரு சுஹ்ருதே நமக. ஓம் கவயே நமக. ஓம் துலா விருஷப ராசீசாய நமக. ஓம் துர்தராய நமக. ஓம் தர்மபாலகாய நமக. ஓம் பாக்யதாய நமக. ஓம் பவ்யச்சாரித்ராய நமக. ஓம் பவபாச விமோசகாய நமக. ஓம் கௌடதேஸ்வராய ஓம் கௌடதேசேஸ்வராய நமக. ஓம் கோப்திரே நமக. ஓம் குணினே நமக. ஓம் குணவிபூஷணாய நமக. ஓம் ஜேஷ்டா நக்ஷத்திர சம்பூதாய நமக. ஓம் ஜேஷ்டாய நமக. ஓம் சிரேஷ்டாய நமக. ஓம் சுசிஸ்மிதாய நமக. ஓம் அபவர்க்க பிரதாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் சந்தானபலதாயகாய நமக. ஓம் சர்வைஸ்வர்ய பிரதாய நமக. ஓம் சர்வகீர்வாண சன்னுதாய நமக. ஓம் ஸ்ரீ சுக்ரதேவ்யா நமோ நமக. இது ஸ்ரீ சுக்ர அஷ்டோத்திர சதநாமாவளி சம்பூர்ணம். களும் வந்து சேரும். பொன், பொருள், வீடு, மனை, மனைவி, மக்கள் எல்லா விஷயங்களுக்கும் சுக்கிரனோட அனுகிரகம் இருக்கணும். நல்ல ஆடம்பர வாழ்க்கை, நல்ல வசதியான வாய்ப்புகளோட அருமையான வாழ்க்கையை சுக்கிர பகவான் தான் கொடுக்க வேண்டும். இதுக்கு சுக்கிரனோட அனுகிரகம் கண்டிப்பாக வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக திருமண பந்தத்தில் சுக்கிரன் என்பது மனைவியை குறிப்பது. அதனால் சுக்கிரன் ஜாதகத்தில் வலுவாக நன்றாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல மனைவி அமைந்து நல்ல வாழ்க்கை அமையும்.